இவ்வையகத்தை ரட்சித்து காத்துக் கொண்டிருக்கின்ற எம்பெருமான் மகாவிஷ்ணு பெருமானுடைய மெய்யன்பர்களே, அடியார்களே, இன்றைய தினம் புதன்கிழமை மூன்றாவது நாளாக திருப்பாவை நோன்பு விரதத்திலே அனைத்து பக்த அடியார்களும் அதிகாலை பொழுதினிலே கூடியிருக்கின்றோம். பூஜை வழிபாடுகளை எல்லாம் இன்றைய தினம் செய்து முடித்திருக்கின்றோம். இந்த மார்கழி மாதமானது மிகவும் சிறப்புற்ற மாதமாக கொண்டாடப்படுகின்றது. அதன் காரணம் என்னவென்றால், இந்த மார்கழி மாதத்திலேதான் அதிகளவான பிராணவாயு என்று சொல்லப்படுகின்ற ஆக்சிஜன் வாயுவானது அதிகளவு காணப்படுகின்ற மாதம். ஆதலேதான் எமது மூதாதையர்கள், முன்னோர்கள் இந்த மாதத்தினை தெரிவு செய்து அதிகாலை பொழுதினிலே திருப்பாவை, திருவெம்பாவை என்று சொல்லப்படுகின்ற அதிகாலை பூஜை வழிபாடுகளை எல்லாம் வைத்திருக்கின்றனர். இந்த தருணத்திலே ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுகின்ற பொழுது எமது இந்த சரீரமானது மிகவும் புத்துணர்ச்சியுடன் காணப்படும். அதை இந்த பூஜை வழிபாடுகளிலே கலந்து கொள்ளுகின்ற பக்தடியவர்கள் உணர்ந்திருப்பீர்கள். ஆதலேதான் நமது முன்னோர்கள் இந்த பூஜை வழிபாடுகளை எல்லாம் வைத்திருக்கின்றனர். நாம் மட்டும் இந்த பூஜை வழிபாடுகளிலே கலந்து கொண்டு இந்த பலாபலன்களை எல்லாம் பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, இது சம்பந்தமான அறிவுகளை எல்லாம் எமது குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு, எம்மை சார்ந்தவர்களுக்கு இதை நம் உணர்த்துவதன் மூலமாக அவர்களும் பயன் பெற நாம் உதவி செய்ய வேண்டும். மாணவர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்துகின்ற பொழுது, அதிகளவான பிராணவாயுவை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நமது மூளையானது அதிகளவு வேலை செய்யும், அதாவது புத்துணர்ச்சி அடையும். இந்த புத்துணர்ச்சி அடைகின்ற பொழுது கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய அந்த தருணம் ஏற்படும். இந்த 30 நாட்களும் அதிகாலை பொழுதினிலே வந்து இறைவனை துதித்து பாடி மகிழ்ந்து செல்லுகின்ற வேளையிலே அவருடைய கல்வி பாதையானது மென்மேலும் சிறப்பு பெறும். இதனை நாம் நமது பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அவர்களை இந்த புதிய சந்ததியினர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். மேலும் மேலும் மாணவர்கள் அதிகளவு ஆலயத்திற்கு வரச் செய்து எம்பெருமானுடைய திருப்பாசுரங்களை பாடுகின்ற பொழுது புதிய விடயங்களை அவர்களை அறிந்து கொள்ள முடியும். தமிழ் பாடல்கள் மிகவும் சிறப்புற்ற பொருள்கள் நிறைந்த பாடல்களாகும். இலக்கிய நயம், இலக்கணம் எல்லாம் நிறைந்திருக்கின்றது.
இந்த சந்ததியினருக்கு நிச்சயமாக இந்த பாடல்களை கொண்டு சேர்க்கின்ற பொழுதுதான் எமது எதிர்கால சந்ததியினர்களுக்கு அவர்கள் வழிகாட்டியாக அமைவார்கள். ஆகவே பெற்றோர்கள் நாம் எமது பிள்ளைகளை ஆலயத்திற்கு நாம் வருகின்ற பொழுது நிச்சயமாக அழைத்து வர வேண்டும். அவர்களை இந்த பாசுரங்களை பாடச் செய்ய வேண்டும். தினந்தோறும் புதிய புதிய பாசுரங்களை அவர்கள் பாடுவதற்கு நாம் பழக்க வேண்டும். ஆகவே இந்த வேண்டுகோளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.